மறையூரில் கடுமையான பனிப்பொழிவு மற்றும் பலத்த காற்றின் மூலம் கரும்பு விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த தினம் ஏற்பட்ட பலத்த காற்றில் அதிகமான கரும்பு செடிகள் ஒடிந்து விழுந்ததால் விவசாயிகள் நஷ்டத்தில் தள்ளப்பட்டுள்ளனர்.
கடந்த ஒரு வார காலமாக தொடர்ந்தும் பனிப்பொழிவும் கடந்த தினம் மழையுடன் ஏற்பட்ட காற்றும் கரும்பு விவசாயத்தை பாதித்துள்ளது. மறையூர் பட்டம் காலனியில் பரமசிவன், விஜயா, கணபதி போன்ற விவசாயிகளும் நாச்சிவயல், ஆனைக்கால்பட்டி, மாசிவயல் பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கு சொந்தமான கரும்புகள் ஒரே இரவில் மழையில் நாசமடைந்தன. ஏக்கர் கணக்கிலான கரும்பு விவசாயம் நாசமடைந்தும் விவசாயத்துறையிலிருந்து யாரும் திரும்பி கூட பார்க்கவில்லை என்று விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். மறையூர் பகுதியில் பாரம்பரிய விவசாயமாக மாறிய கரும்பு விவசாயம் இப்போது அதிக பொருளாதார நஷ்டத்தில் உள்ளது. சர்க்கரைக்கு விலை இல்லாததும் இடைநிலைக்காரர்கள் தமிழ்நாட்டிலிருந்து கலப்படம் சேர்ந்த சர்க்கரை கேரளத்திற்கு கொண்டு வருவதும் இதற்கு முக்கிய காரணம். இதனால் மறையூர் காந்தலூரில் மூவாயிரம் ஏக்கரில் இருந்த கரும்பு விவசாயம் இப்போது முன்னூறு ஏக்கராக குறைந்துள்ளது. போலியான சர்க்கரை கேரளத்திற்கு கொண்டு வந்து மறையூர் சர்க்கரை என்ற பெயரில் விற்பனை செய்வதை தடை செய்ய பல புகார்களும் எதிர்ப்புகளும் நடத்தப்பட்ட போதும் இதன் உபயோகம் கிடைக்கவில்லை. இதனால் விவசாயிகள் விவசாயத்தை கைவிடும் நிலைக்கு உள்ளனர். இப்போது மழையுடன் ஏற்பட்ட காற்றில் அதிக நாச நஷ்டங்கள் ஏற்பட்டது விவசாயிகளுக்கு நஷ்டத்தை கொடுத்துள்ளது. கரும்பு செடிகள் நட்டது முதல் ஒரு வருடம் பராமரிப்பு தொடங்கி சர்க்கரை உருவாக்கும் விவசாயம் என்ற நிலையில் இப்போது அதிக பணம் செலவாகிறது. ஏழு மாதம் முதல் எட்டு மாதம் வரையுள்ள கரும்பு செடிகள் தான் வெட்டி நீக்கம் செய்யப்பட்டுள்ளன. புதிய விவசாயம் இறக்க வேண்டுமென்றால் அதிக பணமும் தேவைப்படும். ஒரு வருடமாக கரும்பு விவசாயத்திற்காக காத்திருந்த வருமானமும் இல்லாமல் போனதாக விவசாயியான பரமசிவன் தெரிவித்துள்ளார்.
ஏகப்பட்ட நஷ்டம். நஷ்டத்தில் உங்களுக்கு காற்று லேசாக சேத்த மழை இல்லை. இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு மழை நிற்கவே இல்லை. ஒரு சின்ன ஒரு மிஸ்ட்டு வந்து ஏகப்பட்ட மழை பெய்து மறையூர் கிருஷி மொத்தம் அழிஞ்சு போச்சு. எல்லா மக்களுக்கும் சரியான பாதிப்பு இருக்குது. சர்க்கரைக்கு ஒன்றும் விலையும் இல்லை. இந்த சமயத்தில் எங்களுக்கு ஒரு சின்ன சாயம் பண்ணி இது கொடுக்கணும்னு சொல்லி அதிகாரி வந்து யாரும் வந்து பார்க்கவும் இல்லை. ஏகப்பட்ட நஷ்டம் இருக்குது. மறையூர் மொத்தத்திலே கரும்பு அழி அடிமானத்தில் தான் இருக்குது.
News bureau, Maraiyur.